அனைவருக்கும் வணக்கம். அருணாச்சல பிரமிட் மௌன தியான ஆசிரமம் மற்றும் PMC Tamil வழங்கும் 108 நாட்கள் ஆன்மீக கருத்துக்கள் மற்றும் தியான பயிற்சி என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரும் அன்புடன் வரவேற்கிறோம். தியானம் ரொம்ப எளிமைப்படுத்தி உலகம் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு வழி கொடுத்த பிரம்மர்ஷி பிதாமகா பத்ரிஜி எவ்வளவோ நமக்கு கருவிகள் கொடுத்திருக்காங்க, எவ்வளவோ எளிமைப்படுத்தி கொடுத்திருக்காங்க. சோ நாம செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இத்தனை வருஷம் நாம வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே கூட நமக்கு அறியாமல் வாழ்ந்திருக்கோம். நம்ம கேட்க கேட்க ஒவ்வொரு விஷயமும், ஓ இப்படிதான் வாழணுமா, இதனாலதான் நம்ம வாழ்க்கை இவ்வளோ டிஸ்டர்பன்ஸா இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே புரிஞ்சுக்கிறோம். சோ நம்ம தெரியாமலே இவ்வளவு வருஷம் வாழ்ந்துட்டு நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு வேற சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். சோ இந்த அறியாமையெல்லாம் அவங்களுக்கும் பாஸ் ஆன் பண்ணிட்டே இருக்கணும். அதனால ஒவ்வொரு விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ நாம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எது நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியம், நம்ம நேரத்தை எதுக்கு நாம அதிகமா கொடுக்கணும் என்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நாம நினைச்சபடி அற்புதமாக வாழ முடியும். அதனால பத்ரிஜி தினமும் ஒரு ஆன்மீக தேடல் இருக்கிறவர் செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 விஷயங்கள் கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொன்னா தியானமும் சுவாத்தியாயமும் சஜ்ஜன சாங்கத்தியமும். சோ பத்ரிஜி இதுக்கு ஒரு ஃபார்முலாவே கொடுத்திருக்காங்க, 3+2+1 அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா தினமும் 3 மணி நேரம் தியானம் செய்யணும், 2 மணி நேரம் சுவாத்தியாயம் புத்தகங்களை படிக்கணும், அண்ட் 1 மணி நேரம் சஜ்ஜன சாங்கத்தியம், மத்த ஆசான்களின் ஞானத்தை கேட்கணும், அனுபவங்களை கேட்கணும். சோ சத்தியம் தெரிந்தவங்களோட இணைந்திருக்கணும். சோ இந்த மூன்றுமே தினமும் கம்பல்சரியா செய்ய வேண்டிய விஷயங்கள். சோ தினசரி வாழ்க்கையில நாம என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமோ இப்போ வரைக்கும் அதுடன் இணைந்து இந்த மூணுமே செஞ்சா இல்லறிக்க வாழ்க்கையும் ஆன்மீக வாழ்க்கையும் பேலன்ஸ்டா நமக்கு நடக்கும். சோ முதல்ல நாம தியானத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஆங்கிலத்துல Meditation சொல்லுவோம். சோ MEDITATION meditation அதனோட ஸ்பெல்லிங். சோ ஒவ்வொரு இதுக்கு அந்த Meditation என்ற வார்த்தை எப்படி உருவாக்கிடுச்சு, அது நம்ம வாழ்க்கையில இவ்வளவு முக்கியம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எம்னா Meditation அப்படின்னா தியான பயிற்சி. நமக்காக நாம தினமும் ஒரு சில நேரம் நாம தியானம் செய்யணும். அதுதான் பத்ரிஜி 3 மணி நேரம் சொல்லிருக்காங்க. சோ 3 மணி நேரம் செஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை செய்ய முடியலன்னா குறைந்தது நம்ம வயசு எவ்வளவோ அத்தனை நிமிடங்கள் நாம தியானம் செய்யணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. சோ தியானம் ஏன் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனர்ஜி கன்சர்வேஷன். சோ ஈனா என்ன? எனர்ஜி கன்சர்வேஷன் அப்படின்னா நம்ம ஆற்றலை பெறுவோம். சோ அந்த ஆற்றலை பெறுவதற்காக தான் நாம தியானம் செஞ்சுட்டு இருக்கிறோம். சோ தியானம் செஞ்சு இந்த ஆற்றலை பெற்ற என்ன ஆகும் அப்படின்னா டின்னா டிட்டாச்மெண்ட். சோ நம்ம வந்து நிறைய ஆசைகள், கோரிக்கைகள் அதெல்லாம் விட்டு எதை தேவை எதை தேவையில்லை அப்படின்னு சோ அந்த டிட்டாச்மெண்ட்டுக்குள்ள நாம போயிடுவோம். சோ நம்ம எப்ப பார்த்தாலும் என் புருஷன், என் குழந்தைங்க, என் குடும்பம், என் ஜாதி, ஏன் அப்படின்னு என் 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 அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து நாம ஒட்டியே இருப்போம். அதனால நம்ம ஆன்மீக பயிற்சிக்கு நமக்கு நேரமே ஒதுக்க முடியாது. அப்போ நாம என்ன பண்ணுவோம், நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், நம்ம கடமைகள் கரெக்டா பண்ணிட்டு நம்ம ஆன்மீக பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கும் நேரம் எடுத்துப்போம். சோ அதுதான் டிட்டாச்மெண்ட். டிட்டாச்மெண்ட்னா எல்லாத்தையுமே விட்டுட்டு சன்னியாசம் ஆகிறது இல்லை. சோ எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளோ இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சொந்த பயிற்சிக்காக நாம முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் சரியான நோக்கம் என்றது இருக்கும். சோ நாம நோக்கம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த நோக்கம் சரியா இருந்தா எதுக்காக நாம தியானம் செய்யணும், எதுக்காக நாம வந்து இந்த பயிற்சி செய்யணும், எதுக்காக நாம இது மேல ஆசைப்படணும் அப்படின்ற நம்ம நோக்கம் வந்து சரியாக இருந்ததா அப்படின்னா பிரபஞ்ச நன்மைக்காகவோ உலக அமைதிக்காகவோ அந்த மாதிரி நோக்கம் இருக்கும்போது கண்டிப்பா நாம என்ன நினைக்கிறோமோ அது நம்மளால சாதிக்க முடியும். சோ நம்ம இன்டென்ஷன்ஸ் வந்து ப்ராப்பரா செட் ஆயிடும். அதுக்கப்புறமா நமக்கு டீன்னா தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆகும். அந்த தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆகும்போது நம்மை பத்தி நாம அற்புதமா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஏ ஆஸ்ட்ரல் டிராவல் அப்படின்னா நம்ம தூக்கத்துல கனவுகள் வர மாதிரி நம்ம சூக்ஷ்ம சரீர யானம் என்றது நடக்கும். சோ நாம உட்கார இடத்துல இருந்து நம்ம ஹிமாலயங்கள் பார்க்கலாம், நம்ம ஈஜிப்ட்ல இருக்கிற கீசா பிரமிட்ல போய் தியானம் பண்ணலாம். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த ஆஸ்ட்ரல் டிராவல் நடக்கும். அந்த ஆஸ்ட்ரல் டிராவல் நடக்கும்போது நம்மை பற்றிய நிறைய விஷயங்கள் நாம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தாட் பவர் என்றது அடுத்த டி. ஸோ MEDI நம்ம ஒன்னொன்னா பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அந்த ஸ்பெல்லிங்ல. ஸோ எம்னா Meditation, ஈனா எனர்ஜி கன்சர்வேஷன், டினா டிட்டாச்மெண்ட், And Aina intent, Tina third eye, ஏனா ஆஸ்ட்ரல் டிராவல். அதுக்கப்புறமா ஒரு டி வருது, அது வந்து தாட் பவர். ஸோ நம்ம தாட் பவர், நம்ம எண்ணங்களுக்கு வந்து ஒரு வலிமை வரும். நம்ம என்ன நினைச்சா அது நம்மளால செய்ய முடியும். இல்லைன்னா நம்ம நினைப்போம் டெய்லி நம்ம தியானம் செய்யணும்னு நினைப்போம், ஆனா நம்மளால செய்ய முடியாது. ஏன்னா நமக்கு அந்த தாட்டுக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்காது, அவ்வளோ சக்தி இருக்காது. அதனால நம்ம தியானம் செய்ய செய்ய எனர்ஜி வாங்க வாங்க என்ன ஆகும்னா அந்த தாட்டுக்கு வந்து பவர் ஆகும். என்ன நினைச்சா அது நம்மளால உருவாக்க முடியும். ஸோ மேனிஃபெஸ்ட் பண்ணிக்க முடியும் நம்ம வாழ்க்கையில. அதுக்கப்புறமா ஐ இன்ட்யூஷன். ஸோ நம்ம ஆறாம் அறிவோ ஏழாம் அறிவோ இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகி நமக்கு வந்து முன்கூட்டியாவே நம்ம வாழ்க்கைய சீரா வச்சுக்கிறதுக்கு இது வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும். நம்ம இன்ட்யூஷன் சொல்லும், நீ பண்றது சரியில்லை, நீ பேசுறது சரியில்லை, நீ சாப்பிடுறது சரியில்லை அப்படின்னு இன்ட்யூஷன் நமக்கு சொல்லிட்டே இருக்கும். ஆனா நம்ம வந்து அது கேட்கிற நிலைமையில இருக்க மாட்டோம். ஆனா எப்போ நம்ம தியானம் செய்வோமோ நம்ம இன்ட்யூஷனை வந்து நம்ம அழகா அப்சர்வ் பண்ண முடியும். அது என்ன சொல்றதோ அது போல நாம நடந்துக்க முடியும். அதுக்கப்புறமா ஓ அப்படின்னு வருது. ஓன்னா ஓவர் செல்ஃப் கான்டாக்ட். அப்படின்னா நம்ம ஒரு ஆன்மா பூர்ணாத்மாவோட கனெக்ட் ஆக முடியும். ஸோ நம்மளோட ஹையர் செல்ஃபோட நம்மளால கனெக்ட் ஆக முடியும். ஸோ அந்த ஹையர் செல்ஃப் வந்து ஒரு பெரிய பிக்சர் வச்சிருக்கோம், நமக்கு ஒரு பெரிய ஒர்க் வச்சிருக்கோம். ஸோ இந்த ஆன்மா மூலியமா நம்ம வந்து அந்த ஹையர் செல்ஃபுக்கு யூனிவர்சல் ஒர்க்கு நம்மளால செய்ய முடியும். அதுக்கப்புறம் என்னன்னா லாஸ்ட் நிர்வாணா ஸ்டேட். நிர்வாணா ஸ்டேட்னா நானு, எனது, நான் வேற, இந்த உலகம் வேற, பிரபஞ்சம் வேற என்ற இதை விட்டுட்டு அதை ஒன்னஸ் கான்சியஸ்னஸ்ல நம்ம போகலாம். அப்படின்னா எல்லாமே ஒண்ணு அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நாம போகலாம். சோ Meditation னா இத்தனை அர்த்தங்கள் இருக்கு. சோ நம்ம செய்ய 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 ஒன்னொன்னா ஒன்னொன்னா நமக்கு ஓப்பன் ஆகும். எல்லாத்துக்குமே ஒரே ஃபார்முலா என்னன்னா மூச்சின் மேல் கவனம். அதை மட்டும் பண்ணா போதும், இது எல்லாமே நமக்கு ஆக்டிவேட் ஆகும். சோ இன்ட்யூஷனுக்கு ஒரு Meditation, ஆஸ்ட்ரல் டிராவலுக்கு ஒரு Meditation, அந்த மாதிரி நம்மை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு Meditation இல்லை. சோ Meditation ப்ராசஸ் பண்றது ஒன்னே ஒண்ணுதான், மூச்சின் மேல் கவனம். சோ அதை நம்ம செஞ்சாலே போதும், நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நமக்கு கிடைச்சிடும். சோ Meditation ஐ பத்தி அது. சோ 3 மணி நேரம் Meditation நம்ம தினமும் செய்யணும் அப்படின்னு பத்ரிஜி சொல்லியிருக்காங்க. சோ காலையில 1 hour, மத்தியானம் 1 hour, night 1 hour அப்படி பிரிச்சுட்டு கூட ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தியானம் செய்யறதுக்கு நாம கண்டிப்பா முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறமா சுவாத்தியாயம். சுவாத்தியாயம் அப்படின்னா நம்மை நாம தெரிஞ்சுக்கிறது, நம்மை பற்றி நாம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு. ஸ்வா அப்படின்னா என்ன, நான் அப்படின்னு, அத்தியாயனா அதை பற்றி நாம கொஸ்டின் பண்ணி நம்மை பற்றி நாம நான் யாரு, எதுக்காக வந்திருக்கிறேன், நான் என்ன அப்படின்னு நமக்குள்ள நாம பயணம் செய்யறது. சோ தியானம் பண்ணா ஒரு சில அனுபவங்கள் வரும். அது கரெக்டா இல்லையான்னு நமக்கு தெரியாது, யார போய் கேட்கணும்னு கூட நமக்கு தெரியாது. இப்போ நம்ம நிறைய மகான்கள் வந்து அவங்க தியானம் பண்ணி அவங்களோட அனுபவங்களை மூலியமா கிடைச்ச ஞானத்தை வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி சரியான புத்தகங்களை நாம படிக்கணும். அது படிக்க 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 நமக்கு என்னெல்லாம் கேள்விகள் இருக்கோ அதுக்கான பதில்கள் எல்லாம் கிடைக்கும். சோ அதனால நமக்கு நாமளே தெரிஞ்சுக்கிறதுன்னா புத்தகங்கள் மூலியமா. சோ இந்த ஸ்வ அத்தியாயால நான் அப்படின்றதுக்கு வந்து செல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா இங்கிலீஷ்ல. அந்த செல்ஃபுக்கு வந்து சின்ன எஸ் போட்டோம்னா நான் என்னோட உடலை, என்னோட மனம், என்னோட அகம், என்னோட பர்சனாலிட்டி. சோ இது வந்து நாம டெவலப் பண்ணிக்கலாம். இதுக்கு தகுந்த புத்தகங்களும் தனியா இருக்கும். சோ நாம வந்து உடலை வந்து ஹெல்தியா வச்சுக்கணும். அப்புறம் நம்ம வந்து மைண்ட் வந்து எண்ணங்களை வந்து சரியா வச்சுக்கணும். அதுக்கப்புறமா அகம் இல்லாத இருக்கணும். அதுக்கப்புறமா நான் வந்து என்னோட பர்சனாலிட்டி வந்து நான் டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு நிறைய புத்தகங்கள் இருக்கு. அது வந்து சின்ன எஸ். ஆனா நம்ம படிக்க வேண்டிய புத்தகங்கள் என்னன்னா பெரிய எஸ், பெரிய செல்ஃப். அதுனா ஆன்மா ஆன நான். சோ ஆன்மா பற்றி தெரிஞ்சுக்கிற புத்தகங்களை வந்து நாம நிறைய படிக்கணும். சோ இந்த டிவைன் செல்ஃப், தெய்வீக நான் அப்படின்ற அந்த நான் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தேவையான புத்தகங்கள் நிறைய படிக்கணும். சோ உடலுக்கு சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் படிக்கிறதுல தப்பில்லை, ஆனா அது ஓரளவுக்கு தான் நமக்கு உதவும். அது படிக்கிறதுனால இன்னும் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் தான் வரும். ஆனா எப்போ வந்து ஆன்மா குறித்த புத்தகங்களை படிச்சா நமக்குள்ள இருக்கிற நிறைய கேள்விகளுக்கு அது மூலியமா நமக்கு பதில் கிடைக்கும். பத்ரிஜி வந்து 1,00,000 புத்தகங்கள் படிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீக புத்தகங்கள் 1,00,000 புக்ஸ் படிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பிசிக்கல் புக்ஸும் 1,00,000 புக்ஸ் படிச்சிருக்காரு. சோ அவரு அத்தனை புக்ஸ் படிச்சதுனாலதான் ஒரு மாஸ்டரா அவரு தயாராயிருக்காங்க. அது மாதிரி நாமளும் புக்ஸ படிக்கணும். இந்த புக்ஸ படிக்கிறது பத்தி நிறைய பேரு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சோ அது வந்து நாம ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கலாம். படிக்கிறதுனால நாம வந்து ஒரு முழுமையான மனிதனா ஆவோம். நமக்கு இருக்கிற ஞானத்தை பத்தியோ நம்ம ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி வச்சு ஒருத்தர் ஒருத்தர் அதை கிளியர் பண்ணிக்கும் போது நாம ஒரு தயாரான மனிதன், எப்பவுமே எதுக்குமே தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு மனிதனாக நாம தயாராகலாம். அதுவே நாமளே ஒரு புத்தகம் எழுதுனா அப்போ நாம வந்து நம்மளோட அனுபவங்கள் எல்லாம் ஒரு புத்தக ரூபத்துல நாம எழுதுனா நாம வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு மனிதனாக நாம தயாராகலாம். சோ இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாம படிக்கணும், படிச்ச ஞானத்தை நாம வந்து ஷேர் பண்ணிக்கணும், அவங்களுக்கு இருக்கிற ஞானத்தை நாம எடுக்கணும், அதே போல நம்ம அனுபவங்களை நாம புத்தகமா எழுதணும். இந்த மூணுமே செய்யணும். இது சொன்னது யாருன்னா சர் பிரான்சிஸ் பேக்கான். உண்மையே பேசணும், தர்மத்தை கடைபிடிக்கணும், அதுக்கப்புறமா படிக்கிறது கத்துக்கிறது என்றது என்னைக்குமே ஸ்டாப் பண்ணக்கூடாது. வாழ்நாள் முழுவதும் நாம கத்துக்கிட்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும், நமக்கு தெரிஞ்சது மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும்னு கூட அவங்க சொல்லியிருக்காங்க. அதுல உடலை வந்து சுத்தம் பண்ணிக்கணும், நிறைய தண்ணி கொடுக்கணும். தண்ணியால நமக்கு மேலோட்டமா நம்ம குளிப்பாட்டுறோம் தண்ணியால. சோ தண்ணியால நம்ம உடல் வந்து சுத்தமாகும். அதுக்கப்புறம் சத்தியம், உண்மை, உண்மைனால நம்ம மனம் வந்து சுத்தமாகும். எப்போ வந்து நம்ம சத்தியத்தை பேசுவோமோ, சத்தியத்துடன் இணைந்து இருப்போமோ, நமக்கு பயங்கள் இருக்காது, குழப்பங்கள் இருக்காது, எதுவுமே இருக்காது. அதே போல தியானம் செய்யறதும் நம்ம பத்தி நாம கத்துக்கிறதும் அந்த மாதிரி புத்தகங்களை படிச்சு கத்துக்கிறதுனால நம்ம ஆன்மா வந்து சுத்தமாகும். கிரியா யோகா அப்படின்னு இருக்கு இல்லையா, மகாபர் பாபாஜி, இது யோகானந்த பரமஹம்சா அவங்க எல்லாம் கிரியா யோகா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த கிரியா யோகால 3 விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்னன்னா தபஸ், சுவாத்தியாய, ஈஸ்வர பிரணிதானா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தபஸ்னா தியானம் செய்யறது, சுவாத்தியாயன்னா நம்மை பற்றி நாம தெரிஞ்சுக்கிறது, ஈஸ்வர பிரணிதானா எல்லா ஒவ்வொரு அணுவிலையும் இந்த விஸ்வம் இருக்கிறது என்று பார்க்கறது. அதே போல புக்ஸ் வந்து நமக்கு என்லைட்டன்மெண்ட்க்கு ஷார்ட்கட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புக்ஸ் படிக்கிறதுனால என்ன ஆகும், நம்ம டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிடும், நம்ம கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிடும். ஆன்மீகத்தை பத்தி நிறைய சந்தேகங்கள் இருக்கும், நிறைய குழப்பங்கள் இருக்கும், அதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். சரியான புத்தகங்களை நாம தேர்ந்தெடுக்கணும், சரியான புத்தகங்களை நாம படிக்கணும். சேத்து மகான் எழுதுனது, ஓஷோ எழுதுனது, லிண்டா குட்மேன் எழுதுனது, ரிச்சர்ட் பேட்ச் எழுதுனது, கார்லஸ் காஸ்டனடா எழுதுனது, லோப்சன் ரம்பா. சோ இவங்களோட புத்தகங்கள் எல்லாமே தமிழாக்கமும் ஆயிட்டு கிடைக்கிறது மார்க்கெட்ல. நாம அதை தேர்ந்தெடுத்துக்கிட்டு நாம படிக்கணும். சோ பகவத்கீதா, திருக்குறள், தியோசாபிக்கல் சொசைட்டில நிறைய நிறைய புத்தகங்கள் இருக்கு. நம்ம தியான பிரபஞ்சம் நீங்க வாங்கினீங்கன்னா இது இவங்களோட எல்லா ஞானமும் அதுல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு அறிமுகம் படுத்திட்டே இருப்பாங்க. அதனால எல்லாருமே தியான பிரபஞ்சம் மேகசைன் வாங்கணும். டெய்லி கொஞ்ச நேரம் நாம அந்த புக்கை படிக்கணும். அடுத்ததாக நாம சச்சன சாங்கத்யா. சஜ்ஜன சாங்கத்தியம் என்ன அப்படின்னா தியானம் செய்யறவங்களோட நாம நிறைய பேசணும், அவங்க கூட தான் நாம உரையாடணும். நம்ம இந்த தியானமும் ஞானமும் இல்லாதவங்க கிட்ட நாம பேசுனா நமக்கு நிறைய பயங்கள் தான் உருவாக்கும். அதுவே சத்தியம் தெரிஞ்சவங்களோட உருவாக்குனா நமக்கு நிறைய நம்பிக்கை வரும், நம்ம மேல நமக்கு நம்பிக்கை வரும், நிறைய நல்ல குணங்கள் நாம வளர்த்திக்கலாம். அதனால நாம யார் கூட ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணணும் அப்படின்றது கூட நம்ம தெரிஞ்சுக்கணும். சத்தியம் தெரிஞ்சுக்கிறவங்களோட நீங்க நெருங்கி இருந்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா அந்த டிட்டாச்மெண்ட் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, Meditation ல டிட்டாச்மெண்ட் அது வந்து நமக்கு கிடைக்கும். சோ எல்லாத்து மேல ஒரு பந்தம் அப்படின்னு நம்ம வச்சுட்டே இருப்போம். அந்த பந்தம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ரிமூவ் ஆகி நம்ம ஆன்மா வளர்ச்சிக்காக நாம செயல்படுவோம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நமக்கு படம் பார்க்கணும்னா ரொம்ப பிடிக்கும், நிறைய பேருக்கு டிவி சீரியல் பார்க்கணும்னா ரொம்ப பிடிக்கும். அது வந்து எந்த காரணத்தை கொண்டு அவங்க வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதெல்லாம் பார்க்கறதுனால நமக்கு வந்து எனர்ஜி லாஸ் ஆகிட்டே இருக்கும். சோ அந்த மோகம் என்றது கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அப்போ நம்ம வந்து பார்ப்போம். எப்போ நமக்கு தியான பயிற்சி பண்ணிட்டா நம்ம டைம் இருக்கு, நம்ம பார்க்கலாம். புக்கு படிக்கிறத முடிச்சிட்டா டைம் இருக்கு, நம்ம செய்யலாம். அந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாம் எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அதுக்கு கொடுத்துட்டு நம்ம சமையல் கூட செய்யாம குழந்தைங்களுக்கு சாப்பாடு கூட கொடுக்காம நாம இதெல்லாம் செஞ்சுட்டு இருப்போம். அப்படி இல்லாம நம்ம கடமைகள் எல்லாம் செஞ்சு இருக்கிற டைம்ல நாம இது இது செய்வோம். சோ இதெல்லாம் பார்க்கும்போது ஹாப்பியா என்ஜாய் பண்ணுவோம். இல்லைன்னா என்ன ஆகும்னா ஒரு சீரியல் பார்க்கும்போது அவங்க அழுதா நாம அழுறோம், அவங்களுக்கு கோபம் வந்தா நமக்கு கோபம் வருது, அவங்க சிரிச்சா நாமளும் சிரிக்கிறோம். சோ நம்ம எமோஷன்ஸ் எல்லாம் கூட டிஸ்டர்ப் ஆயிட்டு இருக்கும். ஆனா தியானம் செஞ்சு நாம இந்த சத்சங்கத்துல இருக்கும் போது நாம அந்த மாதிரி இருக்க மாட்டோம். அது ஒரு நாடகம், அவங்க நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதை தனியா இருந்து நம்மளால பார்க்க முடியும். நம்ம மனம் வந்து எந்த அலைப்பாயல் இல்லாம சோ ரொம்ப சைலண்டா அமைதியா நம்ம மனம் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆயிடும். சோ தியானம் அமையல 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 அப்படின்ற நிறைய எண்ணங்கள் தான் வருது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே சஜ்ஜன சாங்கத்தியம் நிறைய பண்ணணும். ஜீவன் முக்தி கிடைக்கும். அப்படின்னா முக்தி என்றால் இந்த உடலை விட்டு போன பிறகு கிடைக்கிற முக்தி கிடையாது. உடலோட இருக்கும்போதே ஒவ்வொரு நிமிடமும் நம்ம ஆனந்தமா வாழும்போது அதன் பேரு தான் ஜீவன் முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ எதை பற்றியும் நமக்கு கவலை இருக்காது. எவ்வளோ பெரிய சேலஞ்ச் வந்தாலும் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி வருத்தப்பட மாட்டோம், அதை பத்தி நாம கவலைப்பட மாட்டோம். சோ எந்த விதமான கில்ட் ஃபீலிங் இருக்காது. சோ எப்பவுமே ஒரு ஹாப்பி ஸ்டேட்ல நம்ம இருப்போம். ஒரு சேலஞ்ச் வந்தா, ஒரு கஷ்டம் வந்தா ஓகே, அதை வந்து அதுல நான் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு, நான் கத்துக்கிறேன், அதை வந்து நான் அக்செப்ட் பண்றேன், அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அது கூட ஹாப்பியா உங்களால அக்செப்ட் பண்ண முடியும். சோ அந்த ஜீவன் முக்தின்றது என்ன அப்படின்னா வாழும் போதே நாம ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமா இருக்கிறது, துக்கம் இல்லாம இருக்கிறது, அதுதான் ஜீவன் முக்தி. அந்த நிலை கிடைக்கும். சோ சஜ்ஜன சாங்கத்தியம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் நமக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ டெய்லி நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, சோ இந்த சஜ்ஜன சாங்கத்துக்கு நம்ம எங்க போய் யார போய் தேடணும் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். அதுக்குதான் பத்ரிஜி என்ன கொடுத்திருக்காங்க, நமக்கு PMC channel கொடுத்திருக்காங்க. சோ அந்த சேனல் ஓபன் பண்ணா போதும் எத்தனையோ மாஸ்டர்ஸ், எத்தனையோ தியானிகள் அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்றாங்க, அவங்களோட ஞானத்தை ஷேர் பண்றாங்க. சோ இது எல்லாமே வந்து நமக்கு சார் வந்து ரொம்ப எளிமைப்படுத்திட்டு கொடுத்துக்கிட்டாங்க. எங்கேயும் நாம தேட தேவையில்லை. நமக்கு பத்ரிஜி வந்து PSSM மூமெண்ட்ல இத்தனை விஷயங்கள் பண்ணதுனாலதான் இருக்கிற இடத்துலயே நாம இவ்வளவு ஞானம் நம்மளால வாங்க முடியாது. இது எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம்ன்ற டவுட் இல்லாம 3:2:1 என்ற ஃபார்முலாவும் கொடுத்தாச்சு. சோ அதனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நாம தினமும் இந்த மூணு விஷயங்களை வாழ்க்கையில பயன்படுத்தி நாம நம் வாழ்க்கைய நாம சீர் பண்ணிக்கலாம். இவ்வளவு அற்புதமான வாழ்க்கை வாழ்றேனே அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சபாஷ் அப்படின்னு சொல்லிப்பீங்க, உங்களை நீங்களே நேசிப்பீங்க, உங்களை நீங்களே பயன்படுவீங்க. So thank you friends.